வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையில் பாரிய பிரச்சினைகள் சுட்டிக்காட்டிய முன்னாள் எம்பி. தொடரும் அனுரவின் ஆட்டம் சிஐடியில் முன்னிலையாகவுள்ள முன்னாள் அமைச்சர். யாழில் பிரபல விளையாட்டு வீரர் சடலமாக மீட்பு. விரைவில் நாடாளுமன்றம் செல்லவுள்ள சுமந்திரன், கேள்விக்குறியாகவுள்ள ஸ்ரீதரனின் பதவி. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் மக்களை ஏமாற்றும் கர்ப்பிணி பெண்கள் போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை கைவிடும் திட்டமில்லை, வெளியான அறிவிப்பு. மனோ கணேசனை திடீரென சந்தித்த யூலி சங். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, உப்பு, தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட 63 அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியின் போது இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த விசேட பண்ட வரி கடந்த 31ஆம் திகதியுடன் முடிவடைகிறது. எனினும் குறித்த வரிகளை தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். எமக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் 1 கிலோகிராம் காய்ந்த மிளகாய் 513 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. 100 ரூபாய் வரி அடங்கலாக 616 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய நிலையில் சதோச ஊடாக 845 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் வர்த்தக அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அத்துடன் 516 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய காய்ந்த மிளகாயை நீங்கள் எவ்வளவு தொகைக்கு கொள்வனவு செய்கிறீர்கள் என்பது தொடர்பில் பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். 513 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ நெத்தலி 100 ரூபாய் வரி அடங்கலாக 621 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். ஆனால் நெத்தலி கிலோகிராம் 960 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. 146 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் வெள்ளை அரிசி 211 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். பருப்பு 227 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. அதற்கான வரி 25%. ஆனால் என்ன நடக்கிறது? இவை அனைத்துக்குமான விலை பட்டியலில் தவறு காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கத்தினால் இந்த நிலைமையினை நிவர்த்தி செய்ய முடியாவிடின் நாட்டை ஆட்சி செய்ய முடியாத நிலைமை ஏற்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். இதன் அடிப்படையில் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் முன்னிலையாக உள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காகவே அவர் குறித்த திணைக்களத்திற்கு செல்லவுள்ளார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்சவும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனுடன் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வதிரி பகுதியில் இளைஞர் ஒருவர் விபரீத முடிவால் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். காணாமற் போன இளைஞரை உறவினர்கள் தேடிய போது அவரின் வீட்டுக்கு அருகில் உள்ள வீட்டில் இருந்து தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சிவஞானம் ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விரைவில் பறிக்கப்படும் என்றும் எம்.ஏ. சுமந்திரன் இன்னும் 6 மாதங்களில் நாடாளுமன்றம் செல்வார் என அரசியல் ஆய்வாளரும் சட்டவாளருமான யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வி ஒன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுமந்திரன் மத்திய குழுவை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தனக்கு சார்பாக செயற்பாட்டை முன்னெடுத்து வருவதாக யோதிலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட தலைவராக ஸ்ரீதரன் இருக்கும் நிலையில் அதை விடுத்து CVK சிவஞானத்தை தலைவராக தெரிவு செய்துள்ளமை இதை எடுத்து காட்டுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீதரன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக இங்கிலாந்து சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் மிரர் செய்தித்தாள் இந்த செய்தியை பிரசுரித்துள்ளது. பிரபலமான சுற்றுலா தலங்களை பயங்கரவாத குழுக்கள் குறிவைக்க வாய்ப்புள்ளதாக வெளியுறவு அலுவலகம் 2024 நவம்பர் மாதம் 14ஆம் திகதி தமது பயண ஆலோசனையில் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் இருக்கும் போது பயங்கரவாதத்தால் ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கான உள்ளூர் ஊடக அறிக்கைகளை இற்றைப்படுத்திய நிலையில் வைத்திருக்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனைகளை பின்பற்றுமாறும் வெளியுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையிலான தொடர்ச்சியான மோதலின் விளைவாக அதிகரித்து வரும் உலகளாவிய பதற்றங்கள் காரணமாக வெளியுறவு அலுவலகம் சில இடங்களுக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்காவின் சில இடங்களில் தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் பிரித்தானிய ஊடகம் இந்த பயண ஆலோசனை பற்றிய தகவல்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதியில் கர்ப்பம் தரித்ததாக போலியான முறையில் வெளிப்படுத்தி வீதியோரம் பிச்சை எடுத்த பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த பெண் நேற்று காலை பாணந்துறை தெற்கு போலீசாரினால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மொரட்டுமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 57 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2 வருடங்களாக கர்ப்பிணி பெண் ஒருவர் பாணந்துறை பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் பிச்சை எடுப்பதாக போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 2 வருடங்களாக அவர் கர்ப்பமான நிலையில் இருப்பதாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் நிஷாந்த செனாரத்னவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. மக்களை தவறாக வழிநடத்துதல் மற்றும் பிச்சை எடுத்தல் ஆகிய குற்றச்சாட்டின் கீழ் அவர் குற்றம் செய்துள்ளதாகவும் சந்தேக நபரை பாணாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்த உள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறான போலி கர்ப்பிணி பெண்கள் அதிகளவில் இருப்பதாகவும் அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களுக்கு அரசினால் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளை கைவிடும் திட்டம் இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. நாட்டு மக்களுக்கு அரசினால் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளை கைவிடும் திட்டம் இல்லை என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இதனை அறிவித்துள்ளது. இதேவேளை சிறுநீரக நோயாளர்களுக்கான 7500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்தை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் சமூக வலுவூட்டல் திட்டங்களுக்கு பிராந்திய செயலக மட்டத்தில் தகவல்கள் புதுப்பிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய செயலகத்தின் தகவல்களின்படி நாட்டில் தற்போது 47,244 சிறுநீரக நோயாளிகள் இருப்பதாகவும் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். எனவே இந்த தகவலை புதுப்பிக்க வேண்டியது மிகவும் அவசியம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதுவரின் இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இனப்பிரச்சினை தீர்வுக்கான நகர்வு, அதிகார பகிர்வு, மலையக பெருந்தோட்ட காணி உரிமை, சட்டத்தின் ஆட்சி, பொருளாதார சவால்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகிய தலைப்புகளின் கீழ் இதன்போது கலந்துரையாடல் இடம்பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.